சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
மிகப்பெரிய அற்புதம்னு சொல்கிறேன். ஒரு ஹெல்த்தில் செட்பேக் வந்து I think almost over அப்படின்றது தான்.
Almost over.
Almost அது மாதிரி தான் வந்தது. அதுக்கப்புறம் just matter of twenty minutes தான். நான் இப்படி இப்படி தான் உட்காந்துருக்கேன், ஏதோ பண்ணுறாங்கன்னு தெரியுது, அவ்வளோதான். இப்படி தான் உட்காந்துருக்கேன். அப்புறம் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் சார் you're okay. So அந்த செட்பேக் வந்து அற்புதமான ஒரு விஷயம். சாமி கடவுளை நம்புறவன் கடவுள் பேசுவார், அதுவும் baba டெஃபினட்டாக பேசுவார். நான் வந்து அத்தைட்ட சொன்னேன், அத்தை செருப்பு தொலைஞ்சிச்சு குட்டுண்ணா. ஆமாடா நல்லதுடா, கெட்டதெல்லாம் போயிடுச்சு, baba எடுத்துட்டார் உனக்கு கெட்ட செருப்பு போச்சா பரவாயில்ல, வெறுங்காலோட வா. பிறந்த அன்னைக்கு தாத்தாக்கு நான் முதல் பேரன். பீக்கில் இருக்கார். Saravana films producer, Chandrodayam shooting போது எம்ஜிஆர் ஷூட்டிங் கேன்சல் பண்ணி எம்ஜிஆர் பண்றி பாய் ஹாஸ்பிட்டல் என்ன பார்க்க வராங்க. சக்கரை தண்ணி கேள்விப்பட்டிருப்பேன் சங்கில், சக்கரை தண்ணி அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எம்ஜிஆர் தான் எனக்கு கொடுத்தாங்க.
ம். தெரியும்.
அது எதில் கொடுத்தாங்க தெரியுங்களா? ஒரு பவுன் தங்க காசு.
ஸோ ஆன்மீகம் அப்படின்னு வரும்போது சார், அ எந்த அளவுக்கு சார் உங்கள ஆன்மீகம் வந்து உள்ள வச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆன்மீகம் தான் உள்ளே இருக்குது.
ம்.
ஏன்னா ஏன்னா நான் வந்து ஷீரடி saibaba வோட டிவோட்டி, மோதிரம் கூட போட்டிருக்கேன்.
Okay sir.
And murugar எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் ஃபேமிலி கடவுள் அவர். தாத்தா சரவணா ஃபிலிம்ஸ் அப்படின்னாவே murugar தான். ஸோ எனக்கு என்னென்னா ஒரு டைம் வந்து ஒரு டிசிஷன் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்து, சினிமாவா ஹோட்டலில் ஜிஎம்மா, இதுதான். அப்போ நான் வந்து என்ன பண்ணேன், மயிலாப்பூர் baba ஷிரடி கோயில் இருக்குல்ல, அங்கே போயிட்டு வருவேன். ஸோ அவர்கிட்ட சரி கடவுள் எப்படி நம்மகிட்ட பேச போகிறாங்க, எப்படி பேச வைக்கலாம், எனக்கு தான் ஒன்று தோணுன ஐடியா என்னென்னா, அந்த சாய் சரித்ரான்னு ஒரு புக் இருக்குது baba, அது அதை எடுத்துகிட்டு போய் ஓப்பன் பண்ணுவோம், நம்மளுக்கு பதில் கிடைக்கும். இதுதான் நான் மைண்டில் வச்சு அது என்ன பதில் இருந்தாலும் அதை பண்ணிடலாம். நாளைக்கு ஷூட்டிங் ஒன்று இன்னி நைட்டே சொல்லிடணும், நான் வரல, இல்லை பேக் டு ஹோட்டல், பேக் எடுத்துகிட்டு ஹோட்டலுக்கு போயிடும்.
ம்.
போய் baba கோயிலில் உட்காந்து ஓப்பன் பண்ணால் அதில் போயிடுச்சு. நீ முன்னேறு, நீ நினைத்ததை நடக்கும், த துணிந்து செல்லும் சம் அந்த மாதிரி வந்ததுன்னு இமீடியட்டாக புக்கை மூடி வச்சுட்டு வெளியே வந்து, சார் நாளைக்கு எத்தனை மணிக்கு ஷூட்டிங் சார் அப்படின்னு, அவ்வளோதான். அதில் ஆரம்பிச்சது தான். ஏன்னா நான் அது வந்து சில பேர் சொல்லுவாங்க, சா சாமி இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு டேய் பைத்தியக்காரா, புக்கை திறந்தா உனக்கு பதில் கிடச்சிச்சான்னு. சாமி கடவுளை நம்புறவன் கடவுள் பேசுவார் எனக்கு தெரிஞ்சு. அதுவும் baba டெஃபினட்டாக பேசுவார். எனக்கு நம்மளுக்கு அப்பா மாதிரி அவர், அண்ணன் மாதிரி எடுத்துக்கலாம், தம்பி மாதிரி எடுத்துக்கலாம். நீ அவர்கிட்ட நீ யார்கிட்ட மற்ற கடவுள் எல்லா கடவுளும் விட்டுருங்க, இவர்கிட்ட நீங்கள் உட்காந்து பேசினா உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். நான் பார்த்துருக்கேன். அது மற்ற கடவுள் கொடுப்பாங்க, நான் யாரும் கொடுக்க மாட்டேன் சொல்ல, பட் எனக்கு என்னமோ இம்மீடியட்டாக உங்களை ரெஸ் ரெசிப்ரோகேட் பண்ணி உங்களுக்கு சொல்யூஷன் வந்து கிடைக்கிது அப்படின்னா எனக்கு ஷிரடி baba உடனே. அப்புறம் நம்ம the great Murugar, இது ரெண்டு.
Okay sir. So இதுதான் உங்களுக்கு ஆன்மீகத்தில ஈடுபாடு, நாட்டம் வந்த அந்த பாயிண்ட்டா சார்?
இல்லை அந்த பாயிண்ட் கிடையாது. அந்த பாயிண்ட்டுக்கு முன்னாடியே வந்து எனக்கு சாமி பக்தி, கடவுள் பக்தி, நான் டெய்லி எனக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப அந்த குங்கும வாசனை, அந்த கற்பூர வாசனை, அந்த கோயிலோட ஆமாம் அந்த கோயிலோட அட்மாஸ்ஃபியர், மணி சத்தம், இதெல்லாமே எனக்கு வந்து ஒரு வைப்ரேஷன் கொடுக்கும் எப்போவுமே.
இந்த ஸ்பிரிச்சுவலா இருக்கிறது. ம்.
ஸோ நான் அப்படியே வளர்ந்துட்டேன். என்னால் வந்து திடீர்னு வந்து இதுக்கு மாறணும் அதுக்கு மாறணுன்றதெல்லாம் வந்து நிறையா வந்தது. பட் என்னால் அது பண்ண முடியல. ஏன்னா நம்மளுக்கு அது பழக்கப்பட்டோம். அந்த விபூதி வாசனைக்கும் அந்த குங்குமத்துக்கும் அந்த பிரசாதத்துக்கும் அந்த கோயில் மணி, அந்த கோயிலில் போய் நிறைய பேர் பார்த்து கோயிலை சுற்றுறது, அந்த கடவுள் விக்கிரகத்துக்கு முன்னாடி போது நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு பவர், வைப்ரேஷன், இதெல்லாம் எனக்கு வேறு எங்கேயுமே கிடைக்கல. ஸோ அது ஆரம்பத்துலேருந்தே நான் அப்படியே தான் வளர்ந்தேன். கல்யாணம் ஆனதே எனக்கு திருப்பதியில்.
பெருமாள் முன்னாடி. ஸோ எல்லாமே நான் பிளெஸிங்ஸாகவே எடுத்துக்கிறேன். ஆனால் எனக்கு என்னென்னா, சில விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கும், நம்ம போயிட்டே இருப்போம், திடீர்னு ஒரு இன்ச்சில் மிஸ் ஆகும் ஆக்சிடென்ட், ஒரு இன்ச்சில் தான் மிஸ் ஆகும். நிறைய நடந்திருக்கு அது மாதிரி. அப்பா அப்படின்ட்டு வருவோம், சாமி கடவுளே அப்படின்னா. அப்புறம் ஏதோ ஒன்று நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே சொல்லும், கொஞ்சம் வண்டி நிறுத்தி மூச்செல்லாம் விட்டுட்டு ஒரு ஆசுவாசப்படுத்தி.
ஆஸ்வாசப்படுத்திப்போம்.
அப்போல்லாம் ஆசுவாசப்படுத்தணும்னா நம்ம வந்து உடனே டீ வாங்கி சாப்பிட்ருவோம், இல்லை உடனே வந்து ஒரு தம் அடிப்போம், சொல்லக்கூடாது சாமி. அப்போ இப்போ அதெல்லாம் விட்டுட்டேன் டோட்டலாகவே. எப்போ baba வந்து உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக கான்கர் ஆனாங்களோ, நல்ல விஷயங்கள், நல்ல இப்போ இந்த மூணு குரங்குன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி நல்ல விஷயங்கள், பாசிட்டிவான விஷயங்கள் பேசணும். அதுக்குன்னு வந்து நம்ம யோக்கியமாக சாமி அப்படிலாம் சொல்ல, பாசிட்டிவாக இது நடக்காது, ஏன் அது வேணாம், அது பண்ணாவே வீட்டுக்குள்ளே வந்து நெகட்டிவ் எனர்ஜி தேவையே கிடையாது. ஒரு ஒன்று நடக்கும், கண்டிப்பாக நடக்கும், சூப்பராக நடக்கும், நல்லா இருப்பேன். நெகட் நல்ல வார்த்தைகளே சொல்லிட்டு இருக்கும்போது அதுக்கு ஒரு பெரிய பவர் இருக்குது, Vibration create.
ஒரு நல்ல வைப்ரேஷன் கிரியேட் பண்ணும்.
அதே மாதிரி நீங்கள் வந்து ராங்காக சொல்லிட்டு இருந்தால் அது ராங் வைப்ரேஷன் கிரியேட் ஆகும். இது மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஆகணும்.
Okay sir. So அந்த ஈடுபாடு தான் அந்த தம் பழக்கத்தெல்லாம் விட்டுறதுக்கு காரணமா சார்?
அது அதுவும் ஒன்று இருக்குது, ஹெல்த்தும் ஒன்று இருக்குது.
ம்.
பட் எல்லாமே சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சு அந்த பவர் தான் நம்ம வந்து ஹெல்த் மூலியமாக வந்து இதை விட்டுருன்னு சொல்லுது, வேறு ஒன்றுமே இல்லை.
ம். ம்.
இப்போ உனக்கு நம்மளுக்கு உடம்புக்கு ஒன்று வரும்போது தானே நம்மளுக்கு உணர்றோம்.
ம். ம்.
இதுக்கு முன்னாடி திமிரு எடுத்து தானே சுற்றி இருந்தோம் நம்ம.
ம்.
அப்போ தலையில் தட்டில் கடவுள் வந்து டெக் ஒன் டைம் முடிஞ்சிச்சு.
ம்.
ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி ஓகே, you are above forty போது லீவ் it off. இன்னும் ஒரு பத்து வருஷம் இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா விட்டுரு.
பல பேருக்கு ஃபேவரட்டான கடவுளா murugan இருக்கார். ரீசெண்டாக சுந்தர் சி அவர் கூட குடும்பத்தோட போயிட்டு மொட்டையெல்லாம் போட்டு வந்தாரு.
ஆ ஆமாம்,
murugan எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து
murugan வந்து பாரம்பரிய கடவுள். எங்கள் தாத்தாவோட குலதெய்வம்னு சொல்லலாம். தாத்தா வந்து சரவணா ஃபிலிம்ஸ்னால் முருகரோட எம்பளம் தான். நீ இன்றைக்கும் போய் கூகுளில் போய் சரவணா ஃபிலிம்ஸ் போடுங்க, முருகர் அழகாக அந்த ஓம் போட்டு அந்த ஓம்குள்ளே நிற்ப நிற்பார். அந்த எங்கள் எங்கள் படம் தான் அந்த பாட்டே, சரவண பொய், தாத்தா படம், தாத்தா படம்.
ம்.
I think இது சத்தியம் நினைக்கிறேன். ஸோ அவ்வளோ பெரிய முருகர் பக்தர். நான் பிறந்த அன்னைக்கு தாத்தாக்கு நான் முதல் பேரன். பீக்கில் இருக்கார் சரவணா ஃபிலிம்ஸ் ப்ரொடியூசர், படகோட்டி ஒரு பக்கம், பாலும் பழம், குடியிருந்த கோயில். ஃபஸ்ட்டு பேரன் பிறக்கணும். சந்திரோதயம் ஷூட்டிங் போது எம்ஜிஆர் ஷூட்டிங் கேன்சல் பண்ணி எம்ஜிஆர் பன்றி பாய் ஹாஸ்பிட்டல் என்னை பார்க்க வராங்க. சக்கரை தண்ணி கேள்விப்பட்டிருப்பேன் சங்கில், சக்கரை தண்ணி, அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எம்ஜிஆர் தான் எனக்கு கொடுத்தாங்க, எம்ஜிஆர் சார் தான் எனக்கு கொடுத்தாங்க.
ம். தெரியும். அப்படியா?
ரெண்டாவது பன்றி பாய் அம்மா கொடுத்தாங்க. அது சக்கரை தண்ணின்வாங்க. அது எதில் கொடுத்தாங்க தெரியுங்களா? ஒரு பவுன் தங்க காசு. ரஜினி சார் அன்றைக்கி பாடுவார். அந்த ஒரு பவுன் தங்க காசில் டிப் பண்ணி, குழந்தை இல்லை, அது வச்சாங்க.
ம்.
ஃபஸ்ட்டு அவர் தான் எம்ஜிஆர் சார் ஒரு பவுன் தங்க காசில் கொடுத்து ஒரு பவுன் இதில் கொடுத்தாங்க.
ம்.
அது ஒரு ஐதீகம் என்னென்னா, யார் உனக்கு வந்து கொடுக்குறாங்களோ நீ அவங்கள மாதிரியே ஆவன். அதுக்கு நான் வந்து <laughs> அது சொல்ல, பட் அந்த மாதிரி ஒரு கையில் வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கியிருக்கேன்.
ம். புரியுது.
ஒரு சிஎம் ஆக போகிறாரு, அதெல்லாம் யாருக்கு குழந்தைக்கு என்ன தெரிய போகுது, எதுவுமே கிடையாது. ஒரு நல்ல மனிதர், இவ்வளோ பேர் அவர் லவ் பண்ணுறார். எனக்கு அதுதான் வந்து ஒரு ஆசீர்வாதமாக தெரியல. என்னை வந்து எல்லாருக்குமே பிடிக்கும், யாருமே பிடிக்க பிடிக்காத சில பேர் இருக்காங்க. அது வந்து நம்மளுக்கு நம்ம எங்கிட்ட அவங்களுக்கு என்ன பிடிக்கலன்னு தெரியல, பட் அதை நம்ம விட்டுடணும். அது நம்ம அது ரொம்ப பர்சன்டேஜ் கம்மி, பட் இது ரொம்ப பெரிய பர்சன்டேஜ்.
ம். ம்.
ஒரு பெரிய, அது ரஜினி சார் சொல்கிற மாதிரி ஒரு பெரிய தானாக சேர்ந்த ஒரு அன்பு சாம்ராஜ்யன்னுவாங்களே, அதுதான்.
Okay sir. இப்போ தமிழ் படங்கள்ல ஆரம்பிச்சு டிவோஷனல் சாங்ஸ் அப்படின்னாலே வந்து murugan பாடல்கள் தான் சார். அது சம்திங் ஒரு வைபா இருக்கும் அப்படின்ற மாதிரி.
கண்டிப்பாக
அது ஏன் சார் murugan பாடல்கள் மட்டும் அப்படி பயங்கரமா ஈர்க்கிறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
லிரிசிஸ்ட் எழுதுறாங்க இல்லையா, கடவுளுக்குன்னா எழுதுவாங்க, முருகருக்கு எழுதும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக எழுதுவாங்க.
ம்.
நீ அதை கவனிச்சு பாருங்கள். முருகர் கடைக்குட்டி, விநாயகர் இருக்கார்.
ம்.
ஸோ விநாயகரை விட்டு கொடுப்பாரு, தம்பி கோவக்காரன் அவனை விட்டு கொடுப்போம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி எல்லாரும் பயப்படக்கூடிய ஒரு கடவுள் யாருன்னா முருகர். ஏன்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, க்ளீனு, அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பிரமணி, அப்பாவே கேள்வி கேட்ட ஒரு கடவுள்னா சாதாரண கடவுள் இல்லை. ஸோ அவருக்கு எழுதும்போது கரெக்டாக எழுதுவாங்க. கந்த சஷ்டி கவசம் எதுக்கு சொல்கிறாங்க? அந்த சஷ்டி கவசத்தில் பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே உங்களை எல்லா இடத்துலையுமே காப்பாற்றிடும். உங்கள் ஆர்கன்ஸ் முதற்கொண்டு நிறைய விஷயம், நீங்கள் வெளியே போகும்போது கார்லேருந்து, கெட்டதுலேருந்து, சக் ஸ்பிரிட்லேருந்து, எல்லா பிளாக் மேஜிக்லேருந்து எல்லாத்தையும் காப்பாற்றிடும். ஸோ எனக்கு தெரிஞ்சு அந்த அவருக்கு எழுதும் போதே ஆட்டோமேட்டிக்காக அவரே எழுதி வைப்பார். அந்த வைப்ரேஷன் தான் முருகரோட வைப்ரேஷன் தான் லிரிசிஸ்ட்டு. ஸோ அதான் மற்ற கடவுளை விட முருகருக்கு எழுதும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக எழுதுவாங்க. அந்த லிரிசிஸ்ட்டுக்கே ஒரு டிவைன் பவர் உள்ள வரும். இதுதான் அவரோட சக்தியே.
உங்களுக்கு ரொம்ப புடிச்ச murugan பாட்டுனா எத சார் சொல்வீங்க?
எனக்கு வந்து உண்மையிலே எனக்கு கந்த சஷ்டி கவசம் ரொம்ப பிடிக்கும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, அந்த சாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் சொன்னேன்னா அந்த கார்த்திகை பெண்கள் ரொம்ப அழகாக ஷூட் பண்ணியிருப்பாங்க. அந்த சாங் ரொம்ப அழகாக ஷூட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஆறு முருகர், இந்த குழந்தைங்க முருகர். ஸோ நம்மளுக்கு அங்கே பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு டிவைன் ஃபோர்ஸ் உள்ளே இருக்கும். அண்ட் மோரோவர் எனக்கு எல்லா முருகர் பாடலும் எனக்கு தாத்தா படத்தில் வர சரவண பொய்கையிலும் செம்ம சாங். நான் காலைல காரில் ஷூட்டிங் போகும்போது அந்த பாட போடுவேன், அது போடுவேன். திருப்பரங்குன்றத்தில் போடுவேன். சஷ்டி கவசம் ஏன் போட்டால் என்னன்னா, சஷ்டி கவசம் போட்டிங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக கேட்கணும். ஏதோ ஒரு இடத்துல நம்ம பாதியில் ஆஃப் பண்ண வேண்டி வரும். அது பண்ண மாட்டேன் நான், வீட்டில் கேட்பேனே தவிர. அண்ட் மோரோவர் நான் அடிக்கடி சஷ்டி கவசம் சொல்லிப்பேன். எனக்கு ஒரு ஐதீகம் என்னன்னா, நான் என் ஃப்ரெண்டுக்கு சொன்னேன், ஒரு சொன்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. நான் சொன்னேன் ஒன்றும் இல்லை, ஸ்டேரிங் காரில் ஏறி உட்காந்துட்டு ஸ்டேரிங்கை பிடிச்சிக்கோ, ரொம்ப வேணாம், காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, வெள்ளி சூனியம் பெரும்புகைகளை வல்லபூதம் வலாட்டிக்க பேய்களும் உந்தன் பேரை கண்டு அலறி கலங்கி ஓடிட, பத்திரமா போயிட்டு பத்திரமா எனக்கு கொண்டு வந்து விட்டுரு, அவ்வளோதான், கார் எடு. இது நான் பழக்கமாக வச்சுருக்கேன் இப்போ வரைக்கும்.
இப்போ வரைக்குமா? ம்.
ஸோ அது வந்து நிறைய இடத்துல நான் காப்பாற்றிருக்கேன். இன்ச்சு நான் சொன்னேன், இன்ச்சுலாம் நான் மிஸ் ஆயிருக்கேன். இப்படி போனால் இப்படி லாரி வந்து லாரிக்கு அடியிலாம் பூந்துருப்பேன். எல்லா இடத்துலையும் காப்பாற்றியாச்சு.
ஸோ baba அவர்கள பத்தி பேசும்போது, baba வ நம்பணும் அப்படின்னா, கண்டிப்பா ஏதோ ஒரு வழியில அவர் நமக்கு பேசுவாரு. நமக்கு ஒரு சின்ன இண்டிகேஷன் குடுப்பாருன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
இந்த படம் நடிக்க போறப்ப கூட அப்படிதான் ஒரு முடிவு வந்துச்சு.
இன்னைக்கு காலையில் ஒரு விஷயம் நடந்துச்சு. இன்னைக்கு காலையில் நான் போகும்போது ஒரு விஷயம் நடக்காமையே இருந்தது.
ம்.
நானும் வந்து ரொம்ப இரிட்டேட் ஆகிட்டேன். என்னடா ரொம்ப தூங்க வேண்டியதாக இருக்குது. நான் சொல்லிட்டேன், இன்றைக்கி வந்து அந்த நடக்கலைன்னா அந்த வேணாம், அந்த கனெக்ஷனே வேணான்னு சொன்னேன். எப்படியும் நடந்தது, ஈஸியாக நடந்துருச்சு. அப்படியே போயிட்டு வரேன், ஒரு ஃபோன் வருது, சார் பண்ணிடலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, sorry sir, two days stuck ஆகிடும். அதை யோசிச்சு என்னப்பா அது இன்னைக்கு, அதாவது இவ்வளோ நாள் நடக்காத ஒரு விஷயம். I thought okay, this is power. இது இது பவர்ன்றதோட நீங்கள் சயின்ஸாகவும் எடுத்துக்கலாம், சயின்ஸாகவும் எடுத்துக்கலாம். ஒரு வைப்ரேஷன் உங்களுக்கு கனெக்ட் ஆகும், கனெக்ட் ஆகும். நீங்கள் full and full hundred and one percent வந்து என்ன பண்ணணும்னா, கடவுள் கும்பிட்றாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீ நீ சரண்டர் பண்ணணும்,
உங்கள ஒப்படைச்சிரணும்.
ஒப்படைச்சிடணும்.
ம்.
ஒப்படைச்சிட்டு சில பேர் நான் நானே அப்படி தான் ஒப்படைச்சிட்டு நடக்குமோ, ஒப்படைச்சிட்டோம், பட் இது நாளைக்கு நடக்குமோ நடக்காதா தெரியலையே, ஆ சந்தேகம் இல்லாமல் அதுப்பா நாளைக்கு வந்து உட்காரான் பாரு அப்படின்னா நடக்கும்.
அந்த சந்தேகமே இருக்கக்கூடாது.
அது
ஸோ நீங்க இப்ப சொன்னீங்க பேசிட்டு இருக்கும்போது, இது ஒண்ணு நடக்கவே இல்ல. என்னப்பா இது அப்படின்னு கேட்டேன்ட்டு. கடவுள்ட்ட அந்த இன்டராக்ஷன் இருக்கும்போது பேசுவீங்களா?
ஆ பேசுனது தான்.
ம்.
நான் இன்னும் காலைல அப்படியே பேண்ட் போட்டு ஷர்ட் போட்டு, என்ன baba நானும் பார்த்துட்டேன், நான் என்ன தான் தப்பு பண்ணேன்னு தெரில, இந்த விஷயம் நடந்தே ஆகணும் எனக்கு, இது ஏன் நடக்க மாட்டேங்குது, இன்றைக்கி தான் லாஸ்ட்டு, இதுக்கு மேலே நான் உங்கள்கிட்ட கேட்க மாட்டேன், அதுக்கு மேலே நான் உன்னை தொந்தரவே பண்ண மாட்டேன். அப்படியே அவர் ஃபோட்டோ பார்த்தாவே அந்த வைப்ரேஷன் தெரியும். அந்த ஃபோட்டோ ஃபேஸ், அந்த கண்ணு மட்டும் பார்ப்பேன், அந்த கால் பாதம் அதான் பார்ப்பேன். வீட்டில் ஒரு ஃபோட்டோ இருக்குது, இது நான் இங்கே தென்சீரடியில் வாங்கிட்டு இருந்தேன், திருச்சியில் பாபா வருது அப்படின்னு அவ்வளோதான் சொல்லிட்டு வந்தேன். வீட்டுக்கு வரும்போது முடிஞ்சிருச்சு. வந்து நான் சொன்னேன், thank you, உன்னோட இது தெரியாமல் நான் உங்கள்கிட்ட சத்தம் போட்டேனே அப்படின்னு. அப்புறம் நினச்சேன், நான் அப்பா இனிமேல் உங்களுக்கு சத்தம் போட்டால் தான் நீ பண்ணுற, இனிமேல் நான் அப்படியே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசினு ஜாலியாக அந்த அந்த ஃபேஸ் அப்படியே அமைதியாக நம்மளை பார்த்துட்டு இருக்க மாதிரியே ஒரு ஃபீல் கிடைக்கும். அவ்வளோதான். நம்மளுக்கு என்ன ஒரு தைரியம் வரும்னா, நாளைக்கு கடன் இல்லை, பேங்க்கில் காசு இல்லை, படமே இல்லை, ஏதோ ஒன்று வந்து நம்மளுக்கு வரும்.
அவர் வந்து ஏதோ நம்ம அமைச்சு கொடுத்துருவார்.
நடந்திருக்கு, நடந்திருக்கு.
நடந்திருக்கு. Okay sir. So இந்த ஆன்மீகத்தை ப்ராப்பராக நம்புறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த அற்புதங்கள் நடக்கிறது கண்கூடாவே தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் லைஃப்பில் நடந்த ஒரு மிகப்பெரிய அற்புதம்னா என்ன சொல்லுவீங்க?
மிகப்பெரிய அற்புதம்னு சொல்கிறேன். எனக்கு ஒரு செட்பேக் வந்தது ஹெல்த்தில். செட்பேக் இது யாருக்குமே தெரியாது, எந்த இன்டர்வியூலையும் நான் சொல்லலை.
Okay sir.
ஒரு ஹெல்த்தில் செட்பேக் வந்து I think almost over அப்படின்றது தான், Almost அது மாதிரி தான் வந்தது.
Almost over.
பட் எனக்கு மட்டும் எந்த விதமான இதுவுமே இல்லை. நான் உங்ககிட்ட இப்படி பேசுகிற மாதிரி தான் இருக்கிறேன். ஆனால் அவங்க பேசுறதெல்லாம் தெரியுது. டாக்டர்ஸ் இது பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு சார், இன்னும் டுவெண்ட்டி மினிட்ஸ் டூ ஹவர்ஸில் சொல்கிறேன். என் பையன் இருக்கான், ஒய்ஃப் இருக்கான், எனக்கு காலையில் சார் நம்மளுக்கா இந்த நிலமை, என்ன ஆச்சு, நான் என்ன பண்ணேன்? அதுக்கப்புறம் just matter of twenty minutes தான் நான் இப்படி இப்படி தான் உட்காந்துருக்கேன், ஏதோ பண்ணுறாங்கன்னு தெரியுது, அவ்வளோதான். இப்படி தான் உட்காந்துருக்கேன். அப்புறம் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் சார் you're okay, அவ்வளோ நார்மல் ஆகிட்டேன். பார்த்தேன் பார்த்தேன் சரி இது மூடை மாற்றணும், எப்படி மாற்றுறது, சரி ரூமுக்கு கொண்டு போங்க. ரூமுக்கு போயிட்டோன்னா நர்ஸெல்லாம் வர சொன்னேன். அழகாக இருக்கியம்மா, உன்னை உன்னை லவ் பண்ணலாமா, மாஸ்க் எதுக்கு போட்டிருக்க, நல்லா அவங்க நர்ஸெல்லாம் கலகலகலன்னு ஆயிடுச்சு, ரூமே வந்து பயங்கர இதாகிடுச்சு, வைபே டோட்டலாக மாறிடுச்சு. அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் ஒன்று நான் thanks சொல்லணும், என்னோடய வீட்டில் சிவான்னு ஒருத்தர் இருக்கார், அண்ட் தமிழ்ச்செல்வி, என் சன் நைட்டு தூங்காமல் அப்பாவுக்கு ஒன்றுனா சன் துடிப்பாங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். அதை நான் பார்த்தேன், அதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
ம்.
எனக்கு இது வரைக்கும் தெரியல, பசங்க அம்மா பசங்களாக இருப்பாங்க தான் யோசிப்போம். இதில் அப்படி இல்லை, அந்த பையன் ஃபீல் பண்ணதுன்னா பையன் தூங்காமல் அம்மா நீ வீட்டுக்கு போனா பார்த்துக்கிறேன் அப்படின்னு நான் ஃப்ரெண்டோட ரூமில் தங்கி நைட்டு நான் தூங்கிட்டு இருக்கேன். மூணு மணிக்கு வந்து நான் இப்படி எட்டி இப்படி பார்த்து அவன் அழுதானா இல்லை எவ்வளோ ஃபீல் பண்ணிப்பான்னு எனக்கு தெரியும். ஸோ அந்த செட்பேக் வந்து அற்புதமான ஒரு விஷயம். அங்கேருந்து யா நிறைய பேர் நினச்சாங்க அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, இனிமேல் கஷ்டம் எந்திரிக்க மாட்டார் ஆஹா அப்படின்னாங்க. நிறைய பேர் சீக்கிரம் அவர் எந்திரிச்சு வரணும். சின்ன பேர் எனக்கு மட்டும் நான் நான் எந்திரிச்சிடுவேன், I know அப்படின்னா நான் பெட்டில் நான் பேசினே ஒன்றும் இல்லை, யூல் கெட் அப் அப்படின்னு ஒரு ஒரு அஸ் சொல்லிகிட்டே இருக்கு உள்ள.
அந்த நம்பிக்கை.
அதுக்கப்புறம் நான் அது பண்ண இது பண்ண எதுவுமே பண்ண மாட்டேன், நான் எதுவுமே பண்ண மாட்டேன் பாருன்னா பேக் டு நார்மல். இப்போ எல்லாருக்கும் ஷாக். அதனால் வந்து எனக்கு வந்து அதான் சொல்கிறேன், எனக்கு அந்த கவலையே கிடையாதுன்ற நான் கவலையே கிடையாது. க பைசா இல்லை, கார் இல்லை, இந்த ஸ்டேட்டஸ் இல்லை, படங்கள் வந்து எனக்கு இல்லைன்னா I don't need not worry at all. எனக்கு என்ன வரணுமோ அது வந்துடும்.
அப்படியே தூக்கி என்னை யாரும் அப்படி விட மாட்டாங்க, அப்படி பிடிச்சிட்டு இருப்பாங்க.
Okay sir. இந்த அற்புதம் நீங்க சொல்லும்போதே அப்படியே அனுபவமா புரியுது சார்.
இல்லை, ஏன் எனக்கு பெரிய விஷயம் அது.
ஸோ மரணத்தின் விளிம்பு வரைக்கும் போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்றப்போ, அதுக்கு முன்னாடியும் சரி, அதுக்கப்புறமும் சரி, அந்த ஆன்மீகத்தின் மீதான உங்களோட பார்வை எவ்வளோ சார் மாறிடுச்சு?
ரொம்ப ஆன்மீகத்துக்கு மேலே மாறல. எனக்கு அப்போவே அந்த ஃபீலிங் இருந்தது. இப்போ வந்து எனக்கு என்னென்னா ஆன்மீ ஆன்மீகத்துக்கு மேலே ஒன்றும் இல்லை, எனக்கு ஆன்மீகம் இருக்குது, அதனால் என்னை இது காப்பாற்றிடும்னு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு.
Okay sir. நீங்க சொல்ற மாரி இந்த அற்புதங்கள் அடுத்தடுத்து நக நடந்துருச்சு அப்படின்னா, நமக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த ஒரு ஈடுபாடு வந்துகிட்டே இருக்கும் சார். நம்ம நம்பிக்கிட்டே இருக்கும்போது, இப்ப நாளைக்கும் வந்துருச்சு. நீங்க சொல்ற மாரி அந்த இஎம்ஐ கட்டல, எதுவுமே நடக்கல அப்படிங்கும்போது, கடவுள் மேல இயல்பாவே ஒரு மனிதனுக்கு ஒரு வெறுப்பு வரதானே சார் செய்யும்.
ம் ம் தப்பு அது.
ம்.
இது வந்து கடவுள் வந்து படைச்சாரே தவிர நம்மளுக்கு வந்து இந்த இந்த பூமியில் நீ இருக்க வரைக்கும் நம்மளுக்கு சில கடமைகள் இருக்குது, அதை நீ கரெக்டாக பண்ணணும். ஸோ அந்த கரண்ட் பில் கட்டுறதுக்கோ இல்லை வீடு கட்டுறது வரைக்கும் நீ உழைக்கணும். சப்போஸ் அது உழைக்கணும்னா அதுக்கு அவர் பொறுப்பு இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு டைம் எழுதியிருப்பார், இந்த டைமில் இந்த மாதிரி ஒரு கஷ்டம் வரும், இது கர்மான்னு ஒன்று இருக்குது, அதில் நம்புறவனா போனது நம்மளுக்கு எல்லாமே என்னடா அது கெட்டதாகவே வருது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். கிடையாது, அது டைம் ஆல்ரெடி வந்து உனக்கு ஃபிக்ஸ் பண்ணது, இந்த டைமில் இது நடக்கும் அப்படின்னு ஒரு இருக்கு. நான் அதை நம்புறவன். நீங்கள் மற்றவங்ககிட்ட சொன்னீங்கன்னா அவங்க ஒரு நாத்திகவாதியோ இல்லை வந்து கடவுளை நம்பாத, ஏன்னா லூசு மாதிரி பேசுனுக்கிற, கரண்ட் பில் இல்லை நான் உங்கள் கொடுத்தாரு அவர், உங்கள் உங்கள் baba கொடுத்துருவாரு கரண்ட் பில்லு, அவர் கொடுக்க மாட்டார். பட் சொல்யூஷன் கொடுப்பார். என்ன கொடுப்பாரு? வேலை கொடுப்பார். கரண்ட் பில்லை கட்டுறதுக்கு ஒரு வேலை வரும் நம்மளுக்கு. ஆனால் அதில் நம்ம உண்மையாக இருக்கணும். நம்ம வேலை இருந்துமே தூ போகாமல் தூங்கிட்டு நோ அப்படின்னா அவனுக்கு அவ்வளோதான். நீ கரண்ட் பில் இல்லை, எந்த பில்லும் கட்ட முடியாது. ஸோ அதனால் அப்படி இல்லை, சில பேர் உண்மையாகவே உழைப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு சஃபிஷியண்ட்டாக சேலரி கிடைக்காது. அதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் அவர் கொடுப்பார். இன்னொரு வேலை உனக்கு அடிஷ்னலாக வரும், யாரோ ஒருத்தர் நிற்பாங்க. இதை நான் கண் கூட பார்த்துருக்கேன்.
Okay sir. இப்ப எல்லா விஷயத்தையுமே சரியா பண்ணி, எல்லா விஷயத்தையுமே ப்ராப்பரா நம்பி, நமக்கான கடமைகள நம்ம கரெக்ட்டா முடிச்சுமே கூட, சில விஷயங்கள் சரியா நடக்காதப்போ என்ன சார் நினைக்கிறது?
நான் அப்பவும் நான் கடவுளை ப்ளேம் பண்ண மாட்டேன். கடவுள் வந்து அது ஆல்மைட்டி பவர்ன்றது வேறு, நம்மளை படைச்சவங்க அவங்க.
ம். ம்.
இப்போ நம்ம அம்மா அப்பா எடுத்துங்கண்ணே, இப்போ நம்மளுக்கு கடவுளாக யாரை பார்க்குறோம்? அம்மா அப்பா.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் என் ஒய்ஃபும் ஒரு கடவுள் தான். ஏன்னா நான் எனக்காக பயங்கர சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க. நான் இன்றைக்கி நான் முழுசாக உட்காந்துருக்கேன், இப்படி இருக்கேன்னா அதுக்கு காரணம் அவங்க தான். ஸோ அவங்க அவங்க அங்கேருந்து ஒன்று வரும்போது நம்ம அவங்ககிட்ட கோச்சுப்போமா? சத்தம் போடலாம் உரிமையாக. பாபாட்ட சொல்ல, என்ன baba இது இப்படி நடக்குது, இது ஏன் இது கொஞ்சம் எனக்கு பண்ணி விட மாட்டேன் நீ என்னென்னு. பட் அவர் அவர் ஒன்று வச்சிருப்பார், உனக்கு இதுதான் இந்த டைம், ஆனால் நான் உன் கூட இருக்கேன், அது போதுமே.
ஸோ ஒரு காலத்துலலாம் ஜோசியக்காரங்க அப்படின்னு பேசணும்னா, இந்த ஊருக்கு போனீங்கன்னா, இங்க ஒரு வயசானவர் இருப்பார், நல்லா பார்ப்பார் அப்படின்ற மாரி சொல்லுவாங்க. இன்னைக்கு ஆனா யூடியூப தொறந்தா தெருவுக்கு நாலு ஜோதிடர்கள் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்னு சொல்றாங்க. இந்த ஜோதிடம் பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் ஜோஷியன்றது ஒரு சயின்ஸ். நானும் இன்ட்ரெஸ்ட் எடுத்து கொஞ்சம் படித்தேன் அஸ்ட்ராலஜி. அந்த ஒம்பது பிளானட்ஸ் எங்கெங்கே உட்காருதோ அதுதான் உன்னோட வாழ்க்கை. அந்த கட்டம், உன்னோட கட்டம் தான் உன் வாழ்க்கை. ஆனால் அது கரெக்ட், அது உண்மை, நான் நம்புகிறேன். அதை ஒரு கட்டத்தில் வந்து உனக்கு வந்து ஜென்மத்தில் சனி அப்படின்னு வந்து வச்சுக்கோங்க, ரொம்ப பேட் டைம், எல்லாம் தொடச்சிடணும்னா கண்டிப்பாக தொடச்சிட்டு போயிடும்.
அதுக்கான பரிகாரமும் அதில் சொல்லுவாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், கரெக்டான அஸ்ட்ராலஜிஸ்ட் பர்ஃபெக்டாக. இப்போ சில பேர் வந்து உன்னோட ஃபேஸ் ரீடிங் தெரிஞ்சவங்க உன் மூஞ்சி இப்போ ரஃபி பார்த்துட்டோம், நீ ரொம்ப டயர்டான வேலை உங்களுக்கு இல்லை? ஆமாம் சார் அப்படின்னு டப்புன்னு. இது சைக்காலஜி, சைக்காலஜியில் அடிக்கிறதும் இருக்குது.
ம்.
பட் அது நான் அது நான் நம்புறதில்லை. இப்போ சொல்கிறவங்கள யூடியூபரில் கூட நான் யாரையுமே குறை சொல்லல. சில பேர் இது உண்மையாகவே இருக்குது.
ம்.
நானே போய் பார்த்துருக்கேன் சில பேரை.
ம்.
எனக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அஸ்ட்ராலஜியில். பட் அஸ்ட்ராலஜி ஒரு சயின்ஸ், அது ஒரு கைடன்ஸ். இப்போ நாளைக்கு உனக்கு கோடி ரூபாய் வரப்போகுதுன்னு நினச்சி நீ வீட்டில் கால் மேலே கால் போட்டு உட்காந்து வந்துருமா? அது நீ அதை உடைக்கணும் இல்லை. ஸோ அதுதான் உனக்கு நல்ல டைம் வருதுன்னு சொல்லுவாங்க. அதை மட்டும் என்ன பண்ணணும், நல்ல டைம் தான், நல்ல டைம் நான் எப்படி யூஸ் பண்ணிக்கணும், இந்த வைப் ராங்காக பேசாமல், ராங் வைப்ரேஷன் பேசாமல், அடாவடி பண்ணாமல், உழைப்பு உழைப்பு உன்னோட ஃபோக்கஸ் ஆட்டோமேட்டிக்காக. அது நான் என்ன பொறுத்த வரைக்கும் அஸ்ட்ராலஜி வந்து it's a good guide, நல்ல ஒரு கைடு, வழிகாட்டி. அண்ட் மோரோவர் வந்து உங்களுக்கு உனக்கு வந்து நல்ல ஒரு மெச்சூரிட்டி கொடுக்கும். அண்ட் மோரோவர் வந்து விழிப்புணர்வு கொடுக்கும். இப்போ சொல்லுவாங்க இந்த மாதிரி டைமில் வந்து உங்களுக்கு உடம்புக்கு வரும். எனக்கு சொன்னாங்க சார், நடந்துச்சு,
என்ன நடந்துச்சு சார்?
ஹெல்த் செக்கப் ஒன்று பண்ணிக்கணும் அப்படின்னாங்க. இந்த டைமில் நீ இந்த மாதிரி இந்த இந்த ஜா ஜாதகத்தில் இருக்கவங்கெல்லாம் ஒரு ஹெல்த் செக்கப் பண்ணாட ஹெல்த்தாவது செக்கப் ஆகுது. நம்மளுக்கெல்லாம் அடிச்சுது, விளையாட்டு இல்லை அது. எனக்கு என்ன சொன்னேன்னா அந்த அது அந்த பவர் இருக்குது பாருங்கள், ஸ்பிரிச்சுவல் பவர்ன்ற சாமி உங்களுக்கு மேலே ஒருத்தர் ஒரு சக்தி இருக்குது பாருங்க, அந்த சக்தி கிட்ட மட்டும் விளையாடக்கூடாது. அது இயேசுவாக இருக்கலாம், அல்லாவாக இருக்கலாம், முருகராக இருக்கலாம், பாபாவாக இருக்கலாம், எந்த கடவுளாக இருந்தாலும் ஒரே பவர் தான். உருவங்கள் வேறு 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 இது, அந்தந்த அவங்களுக்கு ஐதீகம் வேறு, எல்லாமே வேறு. பட் பவர் ஒன்று தான். அவங்ககிட்ட நீ ஒப்படைச்சு பாருங்கள், உங்கள் லைஃப் வேறு மாதிரி இருக்கும்.
ஓகே சார், இப்போ baba படத்தோட கதை தான் கிட்டத்தட்ட ரஜினி சாரோட ரியல் லைஃப் ஸ்டோரி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அவர் ஒரு காலத்தில் இதில் எதுலேயுமே நாட்டமே இல்லாமல் இருந்து ஏதேதோ வழிகள்லாம் போய் அப்புறம் ஆன்மீக ஆன்மீகம் அவ்வளோ பவர்ஃபுல்லாக சார், ஒருத்தர் அவ்வளோ மாற்றிருமா?
ஆமாம், டோட்டலாகவே மாற்றிடும், டோட்டலாகவே மாற்றிடும். ஏன்னா இப்போ ரஜினி சார் வந்து நான் சொல்கிறது ஃப்ராங்காக நீங்கள் சொன்ன விஷயம் வந்து அவர் அவர் எப்பவுமே ஒரு நிம்மதி அமைதியாக இருக்கணும் அப்படின்னு அது தேடி போகிறவர் ஒரு மனுஷன். சினிமாவில் நடிச்சிட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம் சார், பீஸ்ஃபுல்லாக ஒரு டூ டேஸ் நான் போய் என்னோடய வீட்டில் வேறு பசங்க இப்படி இருக்கணும்னு ஆசைப்படுவார். பட் அவர் டென்ஷன் கொடுத்துட்டே இருப்பாங்க. அது வந்து அந்த டைம் அப்படி தான் இருக்கும். அண்ட் இன்னும் இன்னொரு baba டைமில் வந்து அவர் கையெல்லாம் ப்ராப்ளம் வந்து அவர் உடம்பு சரியாமல் கேரளா போய் ட்ரீட்மெண்ட். ஸோ கரெக்டாக அந்த படமும் அதே டைமில் எடுத்தாங்க. நீங்கள் நினச்சி பாருங்கள், baba ஒன்றும் கெட்ட படம் கிடையாது, ரஜினி சார் படம் அவ்வளோ ஸ்பிரிச்சுவல். இன்றைக்கி baba பார்த்தா எனக்கு புல்லரிக்கும்.
நிறைய பேருக்கு ஃபேவரட் சார்.
ஆமாம், படுத்து இறந்துட்டாருன்னு நினைப்பாங்க, டப்புன்னு எழுந்துச்சு வரும், அப்புறம் எல்லோரும் நடப்பாங்க.
ம்.
மேலே போய் அவர் அங்கே பேசுறது, பாபாட்ட பேசுறது அந்த ஹெவன் மாதிரி எடுத்துருவாங்க, மேக்கிங் சூப்பர். அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு உண்மையிலேயே ஐயா அடாடா ரஜினி சார் எவ்வளோ பிளெஸ்ட் இல்லை. நம்ம அந்த மாதிரி ஒரு இடத்துல ஏன் நம்ம வந்து சித்தர்கள் நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க? சில சித்தர் கண்ணுக்கு தெரிவாங்க. சில பேர் பவர் இருக்கவங்களுக்கு சித்தர் கண்ணுக்கு வருவாங்க. உ உனக்கு டைம் நல்லா இருந்து வரணும்னு திருவண்ணாமலையில் நிறைய பேர் சித்தர் பார்த்துருக்காங்க. ஸோ இது சொல்லுவாங்க. ஸோ அந்த பவர் ஜாஸ்தி. ஸோ ஒன்ஸ் அந்த பவர் நம்ம உணர்ந்துட்டோம், நம்மளுக்கு வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படணும், எதை பற்றியுமே கவலைப்படணும்.
ஸோ இப்போ பல நடிகர் நடிகைகள் உட்பட பல பிரபலங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம இப்போ என்ன யோசிப்போம், அதிகபட்ச கடவுள்கிட்ட கேட்குறோம். நான் ஒரு மிடில் கிளாஸ் மென்டாலிட்டியில் சொல்கிறேன், எனக்கு நல்ல காசு பணம் வரணும், நல்ல வேலை இருக்கணும் அப்படின்னு வேண்டுவோம். இப்போ பிரபலங்கள் போயிட்டு இப்போ இந்த ஈஷால போயிட்டு அந்த சிவராத்திரியில் கலந்துக்கிறது இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணும் எங்களுக்குலாம் அப்படின்னா, இவங்கள்ட்ட இல்லாத பணமா, இவங்கள்ட்ட இல்லாத வேலையான்னு.
ஆ
ஆனால் அந்த மாதிரி பிரபலங்கள் தான் பெரும்பாலும் இந்த ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடு உட உடையவங்களா இருக்காங்க சார். ஸோ அந்த பிரபலங்களுக்கு அந்த ஆன்மீகத்தில் அந்த அளவுக்கு நாட்டம் வரதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
சரி, அவங்க ஃபேஸ் பண்ணுற இஷ்யூஸ் தான், வேறு ஒன்றுமே இல்லை. உனக்கு உங்களுக்கு நிம்மதி அமைதி ஆல்ரெடி இருந்துருச்சுன்னா நம்ம வந்து அவ்வளோ தேடி போய் நம்ம உட்காந்து இதெல்லாம் பண்ண மாட்டோம். ஸோ நம்ம ஒரு ஒரு மனுஷனுக்கு என்ன தேவை, ஆக்டராக இருக்கட்டும், என்ன ஹெல்த் தான். அது நல்லா இல்லைன்னா முடிஞ்சிச்சு, ஒன்றுமே பண்ண முடியாது. இதுக்கு தான் மெயினாக வந்து அவங்க போகிறது, ஹெல்த் ஹெல்த் ஹெல்த்துன்னு தான் உள்ளே போகிறது. சில பேருக்கு அவங்க பர்சனல் ப்ராப்ளம்ஸ் நிறையா இருக்கும். இவங்க தான்
ஓகே சார், இந்த மாதிரி பிரபலங்கள் வந்து இப்போ கடவுளை வணங்குறதையோ இல்லை கடவுளை செலிப்ரேட் பண்ணுறதையோ யாரும் வந்து மறுக்கல சார். ஆனால் கடவுளின் பெயரில் இருக்கக்கூடிய அவர்களுடைய அடியார்களை செலிப்ரேட் பண்ணி அவங்கள இவங்க வழியாக ப்ரொமோட் பண்ணுறதை பார்க்கும்போது தான் ஆட்டோமேட்டிக்காக இந்த ஆன்மீகத்து மேலே ஒரு சின்ன வெறுப்பு வருது.
ஆ அது வெறுப்பு வரதான் செய்யும். நான் அதான் சொல்கிறேன், உங்களுக்கு எப்பவுமே ஒரு இனிப்பு இருந்தால் ஒரு கசப்பு இருக்க தான் செய்யும். ஹண்ட்ரடில் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் இந்த நீங்கள் சொல்கிறது. மிச்சம்படி ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பக்கா ஜென்யூனாக இருக்குது. அது அதை அப்படியே அழகாக ஒதுக்கிட்டு, டோட்டலாக ஒதுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்களோ அந்த இன்ஃப்ளூயன்ஸ் நம்ம ஆகாமல் டோட்டல் நம்ம காது பக்கமே வராமல், இப்போ எப்படி நம்ம இருக்கோம், ஒன்று ரெண்டு மூணு, அதான் அந்த மாதிரி வந்து அந்த சைடு நம்ம போக தேவையில்லை. ஏன்னா அவங்களை திருத்த முடியாது, டெஃபினட்டாக திருத்த முடியாது. நம்ம சொன்னாலும் கேட்க போகிறதில்ல. ஆனால் அதனால் மற்றவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாமல் நம்ம பார்த்துக்கலாம். நம்ம சைடில் ஒருத்தனடே அதெல்லாம் பார்க்காத, வேற பார் வேற பார், நல்ல சாங் கேளு, முடிஞ்சிச்சு மேடம்.
ம். ஆனால் சார் இப்போ அந்த மாதிரி அடியார்களாக இருக்காங்களே, நீங்கள் சொன்னீங்க ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படி இருக்காங்க, செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல மாதிரிலாம் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி, உண்மையாகவே கடவுளை மட்டுமே நினச்சி கடவுளை மட்டுமே வழிபட்டு அப்படி அடியார்களாக இருக்காங்களா சார், அவங்களுக்கு கடவுள் ரொம்ப நெருக்கமாக இருப்பார்?
கிடையவே கிடையாது, அப்படிதான் கிடையாது. நான் சொல்கிறது அவங்க அவங்க ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவங்க காமி அந்த மாதிரி போர்ட்ரே பண்ணிக்கிறாங்க. கடவுள் நம்ம உடனே நான் கடவுள்கிட்ட பேசுகிறேன் அப்படிலாம் பேச முடியாது. எனக்கு தெரிஞ்சு நான் என்னோட இது சொன்னேன், நீ ஒன்றும் இல்லை, நீ மெடிடேஷனில் உட்காரணும். நம்ம நார்மலாக யாருமே நினைக்க மாட்டோம். நீ பாட்டில் கண்ணை மூடிட்டு ஏதாவது ஒரு பொருள் மட்டும் நீ நினச்சிட்டின்னா அந்த மெடிடேஷன் வந்து உனக்கு நிறைய பவர்ஸ் கொடுக்கும். ஃபேஸில் தேஜஸ் வரும். பவர்ஸ்னால் நீ வந்து உடனே ஒருத்தர் போய் குணப்படுத்தலாம் முடியாது. அந்த பவர் நான் சொல்லல. உனக்குள்ளே உன்னை மனுஷனை ஆக்கிக்க பயமே இல்லாமல் பாசிட்டிவ் எனர்ஜியோட மூவ் பண்ணுறதுக்கான பவர் கிடைக்கும். ஸோ அதுதான் நான் கடவுளாக பார்க்குறோம், அதுதான் கடவுளை பார்க்குறோம். ஸோ அது வந்து நீ வந்து டேரெக்டாக வந்து அதை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். அந்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் நான் கடவுள்கிட்ட பேசிட்டேன், நான் கடவுளுக்கு ரொம்ப க்ளோஸ், சான்ஸ் இல்லை. கடவுள் அவருக்கு மட்டும் தான் பெரிய பட்சத்தை போவா, எல்லாருக்கும் பொதுவானவர் இல்லையா? அதனால் நம்ம எல்லாருமே பேசலாம் கடவுள்கிட்ட. பாபாட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன், உனக்கு ஒரு எனக்கு ஒரு விதமான பதில் கிடைக்கும். நீங்கள் அல்லா கிட்ட போய் பேசுகிறீங்க, உங்களுக்கு ஒரு விதமான பதில் கிடைக்கும். இன்றைக்கும் சொல்கிறேன், அந்த தௌசண்ட் லைட் தர்கா வந்து அவ்வளோ பவர்ஃபுல். நான் போய்வேன், அங்கே போய் வேணும்னா நடக்கும். ஸோ எல்லா கடவுளுக்கும் ஒரே சக்தி தான். நான் சொல்ல உருவங்கள் வேறு, பட் இருந்தாலுமே இதை வந்து மிஸ்யூஸ் பண்ணாமல் வந்து அவங்கவுங்க கரெக்டாக பண்ணிட்டாங்கன்னா வர அடுத்து வரப்போகிற ஜென்ரேஷன் வந்து சாதாரண ஜென்ரேஷன் இல்லை. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனோட பயங்கர ப்ரில்லியன்ட், பயங்கர ஷார்ப் அண்ட் மோரோவர் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஜென்ரேஷன். இதெல்லாம் இப்போ இருக்காது, பார்த்துங்க.
நீங்கள் ஷீரடி போயிருக்கீங்களா சார்?
ஆ ஷீரடி வந்து ஆக்சுவலி எங்கள் அத்தையோட போனேன்.
அந்த அனுபவம் எப்படி சார் இருந்துச்சு?
அவங்க இல்லை இன்னைக்கு, இப்போ லாஸ்ட் மந்த் இறந்துட்டாங்க அவங்க. க மார்னிங் ஒரு டூ தேர்ட்டி கக்கட் ஆர்த்தின்னு ஒன்று இருக்குது, சீனியர் சிட்டிசன்.
இப்போ நம்மளும் கிட்டத்தட்ட சீனியர் சிட்டிசன் ஆகிட்டோம். அப்போ நம்ம ரொம்ப எங்கே இருந்தோம். போகும்போது பாபாவை போய் பார்க்குறோம். அப்போ என்ன ஆச்சுன்னா, எனக்கு ஒரு இன்சிடென்ட் என்னென்னா, செருப்பு எங்கேயாவது தான் காணும். நான் ஒருத்தர் வந்து ஹிந்தியில் கேட்டேன், கியா ஹுவா அப்படின்னாரு. அப்படின்னு சொன்னேன், மேரா ஸ்லிப்பர் லாஸ்ட் அப்படின்னு சொன்னேன். குட் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
குட்டா.
குட்டுன்ட்டார், போயிட்டார். நான் வந்து அத்தைட்ட சொன்னேன், அத்தை செருப்பு தொலைஞ்சிச்சு குட்டுன்னா. ஆமாடா நல்லதுடா, கெட்டதெல்லாம் போயிடுச்சு, baba எடுத்துட்டார் ஒன்று கெட்ட செருப்பு போச்சா பரவாயில்ல, வெறுங்காலோட வா, உன்னை அப்படி தான் விரும்புகிறாரு. அது வந்து நான் இப்போ மைண்டில் வச்சுக்கிட்டேன். போயிட்டு baba பார்த்து கக்கடை ஆர்த்தியெல்லாம் கும்பிட்டுட்டு சீரடி. எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, உள்ளே போயிட்டு கோயிலில் உடனே என்ன பண்ண, கோயில் போய்ட்டு திருப்பி சாமியெல்லாம் கும்பிட்டு வந்துருவோம்ல, எனக்கு வர முடியல. அத்தை சரி கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்துக்கிறேன் அத்தை. ஆ உட்காந்துக்கிறேன். நான் அங்கே போய் கொஞ்சம் பார்த்துட்டு வரேன். கோயில் சுற்ற ஆரம்பிச்சிட்டேன். கடை கிடெல்லாம் சுற்றி இப்போ கோயில் விட்டு நான் வரத்துக்கே டூ ஹவர்ஸ் ஆகிடுச்சு. எனக்கு என்னமோ தெரியல, அங்கே வந்து ஈடுபாடு ஜாஸ்தி ஆகிடுச்சு. அங்கே இருக்கணும், ஃபீல் பண்ணணும், அங்கே இருக்கணும் அப்படின்னு. அண்டு மோரோவர் வந்து பாபாவோட ஃபேஸை அப்படி பார்க்கும்போது நான் நினச்சேன், செருப்பு எடுத்துட்டேன், இதுக்கு என்ன கொடுக்க போகிற, அதான். பட் அதுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தா வரிசையாக சீரியல் சேஞ்சஸ் நிறையா இருந்தது. வரிசையாக எனக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தேன் அப்போ. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு வேண்டியது வேலை தானே, நல்ல ஹெல்த்து, நல்ல வேலை, மரியாதையான ஒரு வேலை, அவ்வளோதான் போதும்.
ம்.
நம்மளுக்கு கோடிகள்லையும் அதுலேயும் நம்ம ஆசைப்படுறதில்ல. ப நம்ம அதுவும் அந்த கோடிகளில் வர அளவுக்கு நம்ம வந்து வளரலன்னு வச்சுங்களேன். பட் இருந்தாலும் நம்மளுக்கு வேலை, வருமானம், வீடை பார்த்துக்கணும், ஒரு அழகான லைஃப், அவ்வளோதான். அதை கொடுத்தாங்களே, அதை கொடுத்துட்டாரு. அதனால் அதனால் அது வந்து ஒரு ஷிரடி அப்படின்னும் போது எனக்கு ஒரு பயங்கர, இன்னைக்கு வரைக்கும் என்னால் ஷிரடியும் போக முடியல.
திரும்ப.
திரும்ப அவர் கூப்பிடணும், பிளான் பண்ணியாச்சு.
ஆனா ட்ரை பண்ணிட்டே தான் இருக்கீங்க.
அது வந்து ஓப்பன் ஆகணும் கேட், அப்போ தான் போக முடியும். என் ஃப்ரெண்டு வேறு பூனாவில் இருக்கான், வாடா ஒரே ஃப்ளைட், எனக்கு ஒரு நிமிஷம் அவன் ஃப்ளைட் நாளைக்கு ஏறி நான் போயிடுவேன்.
ம்.
என்னால் முடியல. டப்புன்னு ஒரு படம் வரும், நாளைக்கு திடீர்னு ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருப்போம். அப்படியே தள்ளி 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 சரி நான் முடிவு பண்ணேன், baba நீயே கூப்பிடு, நான் வரேன், நீயே கூப்பிடு. இங்கே மயிலாப்பூருக்கே நீ கூப்பிட மாட்டேங்கிறேன், ஷிரடிக்கு எப்படி கூப்பிட போகிறேன்? மயிலாப்பூர் போயிட ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நான் அங்கே அடிக்கடி அங்கே போவேன். எங்கன்னா ஈசிஆரில் அந்த உப்பு சுத்திகரிக்கிற இடம், பட்டிப்புலம், அந்த baba கோயில் போவேன்.
தெரியும் சார், தெரியும் சார். நான் போயிருக்கேன். ம்.
அங்கே எப்படின்னா லக்கி, நான் பாண்டிச்சேரி ஷூட்டிங் போனால் வண்டி நடத்திடுவேன், அங்கே போவேன். இப்போ இந்த ரெண்டு இடத்துக்கும் எனக்கும் பாபாவுக்கு இப்போ ஒரு டகஃபாக நடந்துட்டு இருக்கு. மயிலாப்பூர் கூப்பிட போறியா இல்லை ஷிரடி கூப்பிட போறியா பார்ப்போம்.
Okay sir. இந்த எங்கேயாவது ஒரு தடவை போயிட்டு வந்துட்டீங்க ஷீரடிக்கு. ஆனா போகணும்னு நினைச்சு இப்போ வரைக்கும் போகவே முடியாத வழிபாட்டு தலம் ஏதாவது இருக்கா?
எனக்கு வந்து மெயினாக திருப்பதி ரொம்ப மனசில் இருந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப என் கல்யாணம் அங்கே நடந்துச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு வாட்டி போனேன், என்னால் உள்ளே போக முடியல. ஏன்னா என் ஒய்ஃபுக்கு வந்து க்ரௌடுன்னு அலர்ஜினால பாதி கூட்டத்தை போயிட்டு திருப்பி ஓடி வந்துட்டாங்க. ஸோ அதனால் இந்த திருப்பதிக்கு நல்லபடியாக ஒய்ஃபோட போகணும்னு ஆசைப்பட்றேன். இல்லை ஒய்ஃப் வரல, நான் நான் மட்டுமாச்சும் போய் அந்த பெருமாள் எனக்கு ரொம்ப இஷ்டம். ஏன்னா அங்கே தான் எனக்கு கல்யாணம் நடந்துச்சு. இன்னொரு இடத்துல இன்னொரு வாட்டி அங்கே நிற்கணும், அது ஒரு ஆசை.
ம்.
அண்ட் அது போக வந்து எனக்கு இங்கே இல்லை, எனக்கு அந்த ரஜினி சார் போனார்ல ஹிமாலயாஸ், அந்த கோகாக்குள்ளே baba கோகாக்குள்ளே போகணும் ஒரு ஒரு ஆசை இருக்குது.
ம்.
அது தெரில எப்படின்னு பார்க்கலாம்.
முயற்சி பண்ணீங்களா சார்? ஆனா?
முயற்சி பண்ண முடியல என்னால். அது சில பேர் வந்து யார்கிட்ட கேட்டாலுமே, எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கார், அவர் வந்து அவர் போகிறாரு, சிவன் போவார், காசி விஸ்வநாத்தார் போவார். பட் அங்கே எப்படியாவது போயிடணும்னு பார்க்குறேன். அது வந்து எப்படியாவது பயங்கர சோதனை உள்ள ஒரு இடம் தான். பட் இருந்தாலும் அது கொண்டு போய் ஒரு வாட்டி போயிட்டு வந்துட்டுனா லைஃப் எனக்கு.
Okay sir. நிறைய வழிபாட்டு தலங்களுக்கு போயிருப்பீங்க இல்லையா? உங்க மனசுக்கு ரொம்ப நெருக்கமான, நான் இங்க போனா தான் சம்திங் எனக்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னா பர்சனலா எந்த வழிபாட்டு தலம் சொல்லுவீங்க?
எனக்கு இப்போ கரண்ட்டில் சொல்லப்போனால் என்னோடய குலதெய்வம் சித்தாடி, கும்பகோணத்தில் இருக்குது, ஐயனார்.
ஓகே.
அதுதான் சித்தாடி.
கும்பகோணத்துல எந்த இடத்துல சார்?
கும்பகோணத்துலேருந்து ஒரு டுவெண்ட்டி ஒன் கிலோமீட்டர்ஸ் சித்தாடி.
சித்தாடி.
சித்தாடி தாண்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கொடவாசல். ஸோ அது எனக்கு அங்கே போயிட்டேன்னா ஒரு குளம் இருக்கும். அந்த கோயிலில் யாருமே இருக்க மாட்டாங்க. என் குலதெய்வம் நானும் ஐயர் மட்டும்தான், ஒய்ஃபு. அங்கே அன்னதானம் பண்ணிவிட்டு பசங்க ஸ்கூல் பசங்கள்லாம் கொடுத்துட்டு வருவோம். அவ்வளோ நிம்மதி கிடைக்கும். இப்போ போயிட்டு இருந்தேன். விடாமுயற்சி முடித்து வரும்போது அங்கே போனேன். போயிட்டு வந்து அதுக்கப்புறம் எனக்கு வந்து ரொம்ப எப்படின்னா எனக்கு பெருமாள் பிடிக்கும். திருச்செந்தூர் murugan கோயில், அதுவும் திருத்தணி.
ஸோ இந்த
திருத்தணி தான் எனக்கு வந்து ரெண்டாவது கல்யாணம். ரெண்டாவது கல்யாணம் அதே ஒய்ஃப் தான். அங்கே தாலி கட்டி திருப்பிங்க வந்து. இந்த நாலு நாலு ஸ்தலம் எனக்கு ரொம்ப ஃபேவரட்.
இதெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டுல மதத்தின் பெயரால் நடக்கக்கூடிய விஷயங்கள் பல விஷயங்கள், அதுதான் இந்த ஆன்மீகத்தின் மேல இருக்கிற நமக்கு இன்ட்ரெஸ்டே வந்து வேற மாதிரி மாத்தி விட்டுருது.
இல்லை அதுதான், அது நான் தான் சொல்கிறேன். ஒரு குறிப்பிட்ட ஒரு டென் பர்சன்டே வச்சுங்களேன், கன்வெர்ட் பண்ணுறது, அப்புறம் போய் பேசுறது, நீ வா இங்கே வான்றது, அது பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா நம்மள இது வந்து நம்மளோட ஃப்ரீடம். நம்மளுக்கு எந்த கடவுள் பிடிக்குதோ, எனக்கு நாளைக்கு அல்லாஹ் பிடிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சில பேர் மதம் மாறுறான், அவங்களா மாறுறது வேறு. நீ ஃபோர்ஸபுளாக கொண்டு போய் இது கன்வெர்ட் ஆகு, உனக்கு இவ்வளோ பணம் தரேன், இது தப்பு. இது நடந்துட்டு இருக்கு, இது நடந்துக்கிட்டு இருக்கு. அது ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வராங்கன்னு வச்சுங்க. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, அது வந்து மதம் ஜாதி இது வந்து எனக்கு வந்து கடவுளுக்கு அப்பாற்பட்டது, எனக்கு தெரிஞ்சு மனுஷங்களுக்கும் அப்பாற்பட்டது. பட் அதை ஏதாவது முன்ன நிறுத்தி ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னா ரொம்ப தப்பு. அது தயவு செஞ்சு ப்ளீஸ் வேணாம், அது தேவையே இல்லை. அவங்கவுங்க மதம் அவங்களுக்கு, அவங்கவுங்க க ஜாதியோ சரி, அவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த சமூகம் ஒன்று சொல்லுவாங்க, எல் மனுஷன் நம்ம அவ்வளோதான். ஒரு ஹியூமன் பீயிங் கடவுள் கொடுத்து என்றைக்கு வேணால் நம்மளுக்கு வந்து என்ன வேணால் நடக்கலாம், நல்லது நடக்கலாம், கெட்டது நடக்கலாம். ஒரு சின்ன ஹார்ட் உள்ளுக்குள்ளே ஒரு கிட்னி, ஒரு லிவர், கடவுள் எப்படி படைச்சிருக்கான் பாருங்க. ஏதாவது ஒன்று டேமேஜ் ஆச்சுன்னா முடிச்சது கதை. அப்புறம் எங்கே போய் நீங்கள் பேச போகிறீங்க? ஒரு நிமிஷம் கண்ணை மூட்டி யோசிச்சிங்கன்னா அடுத்த நொடி ரஜினி சார் சொன்ன மாதிரி தான் அந்த சந்திரமுகியில் என்ன ஆகும்னு யாருக்குமே தெரியாது. ஸோ எதுக்கு இதெல்லாம் தேவையில்லை. நார்மல் ஹியூமன் பீயிங் உங்களுக்கு என்ன பிடிக்குதோ செஞ்சுட்டு போங்க, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு மேட்ரு.
Okay sir. So ஒரு ஆக்டராக உங்களுக்கு தெரியும், ஆனால் இந்த இன்டர்வியூ மூலமாக ஆன்மீகத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனுபவம், ஈடுபாடு அதெல்லாம் ரொம்ப அழகாக வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க.
Thank you,
கண்டிப்பாக மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திக்கலாம் சார். நன்றி sir.
thank you, நன்றி.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.